அதாவதுங்க, நீங்க காலையில பத்திரிகையாளர் நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். திருப்பெரும்புதூர் போறாரு, திருப்பெரும்புதூர் போறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க, மகிழ்ச்சி. அது என்னுடைய தொகுதி. நானும் ஏற்கனவே கோரிக்கை, அந்த மக்களுடைய மனநிலையை ஆராய்ந்து அவர்கள் எதை விரும்புகிறார்களோ, அவர்களுக்கு எதுக்கு சரியோ அதை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சரிடம் சட்டப்பேரவையிலும் பேசியிருக்கிறோம். இப்ப விஜய் வருவாரான்னா விஜய் இருக்க வேண்டிய இடம் எது? விஜயுடைய கொள்கை கோட்பாடு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய கொள்கை கோட்பாடு அம்பேத்கரை முன்னிறுத்துகிறார், பெரியாரை முன்னிறுத்துகிறார். அம்பேத்கரையும் பெரியாரையும் சமூக நீதி அடிப்படையில முன்னிறுத்துகிறார் என்றால் அவர் எங்க இருக்க வேண்டிய இடம் எது? அது இந்தியா கூட்டணி தானே. இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் தான் மதச்சார்பற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எல்லோருக்குமான இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவோ இந்துத்துவ சக்திகளோ ஒரு சாரார் தான் இந்த தேசத்தில் வாழ வேண்டும், ஒரு சாரார் தான் இந்த தேசத்தில் அனுமதிக்கப்பட்டவர்கள், மீதி பேர் உள்ளவர்களாம் இந்த தேசத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கொள்கை கோட்பாடாக வைத்திருக்கிறார்களே, அவர்களோடு அவர் கூட்டணி வைப்பாரா? எல்லோரும் இருக்க வேண்டும், எல்லோருக்குமான இயக்கம் இந்தியா கூட்டணி இயக்கம், எல்லோருக்குமான கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சி, இதுதான் ஜனநாயகம். அப்ப ஜனநாயகத்தின் அடிப்படையில் இந்தியா கூட்டணியை நோக்கி வருவாரா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அவர் இருக்க வேண்டிய இடம் இந்தியா கூட்டணி. ஆனால் இறுதி முடிவை இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுப்பார் என்று நான் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்னும் இல்லை. அரசியலில வந்து எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை. கடந்த கால அரசியல்லாம் பார்த்தா பல மாற்றங்கள், எப்படி வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இடப்பெயர்ச்சி இருக்கிறதோ அரசியலில் எல்லா பெயர்ச்சியும் கடந்த காலம் நடந்திருக்கு. ஆகவே இந்தியா கூட்டணி என்பது இந்த தேசத்தின் மக்களுடைய எதிர்காலத்தை அவர்களுக்காக போராடுகின்ற கூட்டணி. மதவாதத்தை பேசுபவர்கள் அவர்களுக்கு எதிராக மக்களுக்கான கூட்டணி இந்தியா கூட்டணி.
சார், அதே மாதிரி பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த அழைப்புக்கு, அதாவது விஜய் வந்து இந்தியா கூட்டணியில தான் இருக்கணுங்கிறது வந்து விஜய் மீதான நம்பிக்கையா இல்ல இந்தியா கூட்டணி மீதான அவநம்பிக்கையில நீங்க கருத்திருக்கீங்க தெரிவிக்கிறீங்க?
ஏங்க, இது இது நான் அழைக்கலங்க, நான் அழைப்பு நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல அழைக்கல சார்.
பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் என்ன சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கரையும் சீர்திருத்த சித்தாந்தத்தின் தலைவரான தந்தை பெரியாரையும் வைத்துக் கொண்டு அவர் எங்க இருக்கணும்? சமூக நீதியின் அடிப்படையில சமூக நீதியை பேச எங்க இருக்கணும்னு தான் கேட்டேன். அவரை கூட்டணியில சேர்ப்பது அழைப்பதெல்லாம் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்க மாண்பு முதலமைச்சர் தளபதி எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. ஆனா தத்துவார்த்த ரீதியாக யார் யார் எங்க இருக்க வேண்டும் என்று ஒரு தத்துவம் பேசுபவர்கள் இருக்கும் பொழுது இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த தத்துவத்தை பேசலன்னு வச்சுக்கோங்க, புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி பேசல, தந்தை பெரியாரை பத்தி பேசல அப்படின்னா இது பேச்சே கிடையாது. அம்பேத்கரை பத்தி பேசுபவர்கள் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுக்கு எதிரானவர்களிடம் சேர முடியுமா? வாய்ப்பில்லை. தந்தை பெரியாரை பற்றி பேசுபவர்கள் தந்தை பெரியார் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக அரசியல் செய்பவர்கள் சேர முடியுமா? வாய்ப்பில்லை. அப்போ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் எல்லா மக்களுக்குமான ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி. இது எங்க பலவீனப்பட்டுச்சு? நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இந்தியா கூட்டணி எஃகு கோட்டை போன்றது, இதை யாரும் உடைக்க முடியாது, சிதைக்க முடியாது.
சின்ன சின்ன அதிருப்திகள் இருக்குல்ல சார் இந்திய கூட்டணி தலைவர்களிடையே?
அது எங்க ஒரு ஒரு மனிதன் இருந்தா ஒரு மனிதனுக்கு ஜலதோஷம் இருக்கும், ஜுரம், ஃபீவர் வரும், தலைவலி வரும், கைவலி வரும், கால்வலி வரும், எல்லா வலியும் வரும். அது மாதிரி தான் இந்தியா கூட்டணி என்பது ஒரு ஜனநாயகத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் இயற்றப்பட்ட கூட்டணி. சில சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். இது மிகப்பெரிய சமுத்திரம். சமுத்திரம்னு ஒண்ணு இருந்தா அலைகள் இருக்கும், அது மாதிரி அலை அடிக்கும், ஓஞ்சிரும். Right, thank
sir,
ஒரு பக்கம் இடதுசாரி
you.
இலவசங்களை
கட்சிகள் தீவிரமான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. காங்கிரஸும் விஜய முன் இழுக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கீங்க. இன்னும் அந்த அஹ், கூட்டணிக்கு உள்ளான பிளவு அதிகமாக பார்க்க முடியுமா? அந்த
ஏங்க நான் தான் சொல்றேன், எங்க இந்தியா கூட்டணியின் தமிழ்நாட்டின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் முடிவெடுப்பாருன்னு சொல்றேன். எங்க இந்தியா கூட்டணியில பிளவு இருக்கு?
இல்ல, கம்யூனிஸ்டுகள் தீவிரமான
ஏன் உங்களுக்கு உங்களுடைய ஆசையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இங்க போயிட்டு உங்க ஆசைகள்லாம் நிறைவேற்ற இந்தியா கூட்டணியில சலசலப்பா சங்கடமானா? நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், இந்தியா கூட்டணியின் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுப்பார்.
இல்ல, கூட்டணி கட்சியினரே நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க ஆஹ் அரசு மீதோ இது இந்த இஷ்யூ மீது அந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கும்போது நெருடல் இருக்கான்னு கேட்கிறேன்.
ஏங்க விமர்சனம் அதாவதுங்க ஒரு பத்து பத்து திட்டங்கள் இருக்கிறது என்றால் ஒரு எட்டு திட்டங்களை ஒன்பது திட்டங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், இல்ல வாழ்த்துகிறோம், பாராட்டுறோம்.
முதல் தொகுப்புக்கு நம்மளுமே விமர்சனத்தை முன்
ஏதாவது ஒரு இடத்துல சங்கடங்கள்னா அதை சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டவே கூடாது என்பது ஜனநாயகம் கிடையாது. சுட்டி காட்ட வேண்டும், நம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும், இதுதான் ஜனநாயகம். இப்ப கம்யூனிஸ்ட் சொன்னாங்க சொன்னாங்க அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் அவருடைய பிரச்சனையை பேசுறாங்க, பேசவே கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. மாண்பு முதலமைச்சர் வந்து இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டின் தலைவர் கம்யூனிஸ்டுகள் பேசக்கூடாது, காங்கிரஸ் பேசக்கூடாது, தோழமை கட்சிகள் பேசக்கூடாது என்ன சொல்றாரா? பேச சொல்றாரு. அவர் ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்லுங்கன்றார். அதனால பாஜக கனவு ஒருபோதும் தமிழ்நாட்டில் பலிக்காது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எதை எதையோ சொல்லி பார்க்கறாங்க, பேசி பார்க்கறாங்க. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட், சிபிஐ மற்றும் ஐயுஎம்எல், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லாருமே வலிமையா உறுதியா எங்க கூட்டணியில இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள்லாம் இதை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. எஃகு கோட்டை போன்ற கூட்டணி அடுத்த ஆட்சியும் இதை விட பெருவாரியான வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும்.
சார், இலவசங்களே சார், இலவசங்கள் நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு பிரதமர் Modi சொல்லியிருக்காரு.
வேற என்ன இருக்கா?
ஆனா டெல்லி தேர்தலில் அதிகமான இலவசங்களை வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு மகளிருக்கு வழங்குவாங்க.
ஏங்க, பாஜக உண்மையே பேசாத ஒரு கட்சி இந்த உலகத்துல இருக்குன்னா அது பாஜக தான். இலவசங்கள் கெடுக்கணுவாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஒரு குடும்ப அட்டைதாருக்கு இலவசன்னுவாரு, ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் கொடுப்பன்னுவாரு. இந்த நாக்கு பலவிதமா பேசும், அதுல பாஜக நாக்கு சொல்லவே வேண்டாம். ரைட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.